நிறுத்துறா,
ஐ,
நிறுத்த சொல்லிட்டா கொலாய் மூடிட்டு நிறுத்தாதீங்க.
யாருங்க?
யாருங்க?
என்னை கண்டால் உனக்கு சற்றேனும் பயம் கிடையாது.
இல்ல அப்படியெல்லாம் இல்லைங்க.
அப்படி இல்லைன்னா என்ன கண்டா என்ன பயங்கிறியா?
இல்ல உங்களை பார்த்து பயந்தாங்க. இல்ல அப்படி சொல்லுவாங்க.
மண்ட கொழுப்பேரியும் மதம் கொண்ட பூண்டு.
எவ்வளோங்க கால் கிலோ பூண்டு?
என்னது யாரு இப்ப பூண்டு சொன்னா?
நீங்க தானே சொன்னீங்க பூண்டு.
அடச்சை, மண்ட கொழுப்பேரியும் மதம் கொண்ட பூண்டு.
ஓய் மண்டா கொலை படுத்த மதம் கொண்டா பூண்டை.
மதம் கொண்ட
அது நீங்க சொன்னதாங்க,
ஒரே அடியில கோண கோணைய மூத்திர விட்டுருவ.
நீங்க சொன்னதாங்க சொன்னேன்.
அயோக்கிய அற்ப பதறி, என்னை கண்டால் உனக்கு பயம் கிடையாது என்ன?
இருக்குதுங்க.
அப்படி இருந்த போதிலும் சீராக நிறைந்திருக்கும் தெய்வீக சபை சீர்த்து என்பதாக ஆண்களாக அப்பமார்களும் பெண்களாக அரும்பெரும் தாய்மார்களும் அன்பார்ந்த ரசிக பெரும் மக்களும் திரளாக வந்து அமர்ந்திருக்கிறார்.
ஆமாங்க. இந்த போதிலும் தெய்வீக சபை முன்பதாக அப்பன்மார்களும் தாய்மார்களும் ஆமா ஆமாங்க.
எங்கனம் அமர்ந்திருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் அனைவற்ற பேர்களுக்கும் நம்முடைய நாடக கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார்பாக
அன்பா, இருந்த போதிலும்
மகாராஜா இருந்த போதிலும்
தீப ஒளியும் தெய்வீகமான திருச்சபையும் எதற்காக ஏற்படுத்தியுள்ளார்?
என்ன அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உலகமெல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பச்சையம்மனுக்காக வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால் ஓரிரவு சதுர்நாட்டியம்.
ஆமா
இன்னும் விருதாச்சம்பட்டியை சேர்ந்த இன்னும் வெங்கடாச்சலம் அவர்களும் இன்னும் பாப்பாத்தி அவர்களும் அது மட்டுமல்ல மகனாக விளங்கக்கூடிய செல்வகுமார் அவர்களும் பூர்ணிமா அவர்களும் இன்னும் இலக்கியா அவர்களும் ஆசை தம்பி அவர்களும் இன்னும் பச்சைமுத்து தனம் அவர்களும் இன்னும் பிரபு கௌசல்யா அவர்களும் இன்னும் தங்கவேல் சாந்தி அவர்களும் இன்னும் அஜித் குமார் மகேந்திரா அவர்களும் அவங்க குடும்பத்தினராக ஒன்றாக சேர்ந்து ஓரிரவு சதுர்நாட்டியம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
ஆமா ம் ஸ்ரீலா ஸ்ரீ உலகமெங்கும் அருள்பாலிக்கக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியா என்ன பச்சியம்மன், பச்சியம்மனுக்காக வேண்டி வைத்ததோர் கோரிக்கை நிறைவேறிய காரணத்தால, அதாவது அவருடைய குடும்பத்தார்கள் எல்லாம் இனபந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து சிறுதுளி பெருவெள்ளமாக சேகரித்து இந்த அம்மனுக்காக வேண்டி இந்த சதுர்நாட்டியத்தை மிக சிறப்பான முறையில் அரங்கேற்றம் செய்து கொடுத்திருக்கிறார்.
ஆமா. நாயகி சரி காரணத்தினால் ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
போதுமன்ற அன்னதானத்தையும் இன்னும் போதாது என்ற சொர்ணதானத்தையும் வாரி வழங்கி இப்பெரு புண்ணிய சபையில் இந்த சதுர்நாட்டியத்தில் நிலைநாட்டி வைத்திருக்கிறார்.
ஆ ஆ சரி. ஆ ஆமாங்க.
இருந்த போதிலும் அலங்கரிக்கப்பட்ட பொன் மேடையிலே வைத்திருக்கக்கூடிய நாடகத்தின் பேர் என்ன?
ஆ பொன் மேடையிலே சொன்னால் தெரியுங்க.
அதாவது ஸ்ரீ மகாபாரதம்.
ஆ ஆமா.
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஓர் பாகமாக விளங்கக்கூடிய இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகமோ அதாவது தர்மர் ராஜசூயாகம்.
ஆ விளங்கக்கூடிய நாடகமோ ஆ ஓ தர்ம ராஜஜி யாகம்.
ஆமா என்னும் நாடகத்தை பெரியோர் விருப்பத்தை கிணங்க அடிவார்கள் நடத்தி கொண்டு வர்றோம்.
ஆ ஆ சரி சரி சரிங்க.
இருந்த போதிலும் இந்த நாடகத்தில் நான் தர்பாவசியமாக வந்தனே, என்னை யார் என்று அறிந்தாய்?
இருந்த போதிலும் நாடகத்தில் சொன்னால் தெரியுங்க.
நான் யார்? என்னுடைய பெயர் என்ன?
பெயர் என்ன?
நான் எக்குலத்திலே பிறந்தவன், எல்லாம் செல்வி வந்தும் எடக்கு மடக்கு இருமா பிள்ளாமல் அஜாக்கிரதை விட்டு மகா ஜாக்கிரதையோடு கேட்கணும்.
எக்குலத்திலே மகா ஜாக்கிரதையாக கேட்க வேண்டும்.
ஏதேனும் எக்கச்சக்கமான வார்த்தைகள் தெரிவித்து என்னுடைய கோபத்துக்கு ஆளான கையிலே இருக்கக்கூடிய மறு ஆயுதம் திறமைய சீதனில் சீமுட்டு பறக்கும். இதையே குட்டிக்கும் கறி விட்டாலே கொஞ்சம் ருசி பார்க்கும். எப்படியா சோறுவு
கொளுத்தி விடுவ நீ.
தொலைஞ்சு தொலைஞ்சு கட்டி கொடுத்தாயாளி.
சரிங்க.
வா சொல்றேன்.
ஏய் ஜானப்புள்ள
யார் யார் மன்னவானா துரிய மன்னே, யார் யார் வணங்காத முடி வணங்க, யார் யார் மாமனா துரியராஜ துரியோதன மகாராஜ ஒரு மன்னாதி. யார் யார் மாமனா துரியராஜ.
அப்படி நானுங்க மகாராஜா.
யாருங்க அன்பா? என்னுடைய பெயர் நாமதேயத்தை சொன்னனே, உமக்கு விளங்கியதா என்ன?
அதுக்கு அடுத்து கண்டாரண்டு பையன் மத்தளக்கார விடுறீங்க.
ஏன்டா
நீங்க பேசுனா போது உடனே அடிக்க ஆரம்பிச்சுக்கிறானா?
நேந்தபடி கண்டார் ஓட்டு பையன் அப்படி இப்படி.
நீங்க அது அதிக சத்தத்துல காது கேட்க மாட்டேங்குதுங்க.
அப்படியா?
ஏ கோமேரி, அவர் மோசமான ஆளு, கடிச்சு விடுவாரு கம்முன்னு.
அடிக்கிறாள், நான் தர மாட்டேன்.
என்னத்த கொடுக்க
நீங்க தான் கடிச்சு விடுவாங்கன்னு சொன்னாங்களே.
முறுக்கி இழுத்து விடுவேன், ஜாக்கிரதை.
சரி சரி சரி. அட ஓய்,
ஏங்க நீங்க என்ன பண்ணாலும் அடங்க மாட்டான். முழங்கால கீழே போட்டாதான் அடங்குவான்.
ஏங்க சாமி ஆகாதுங்க.
பரவாயில்ல, ஆளை கூட்டு வந்துக்கிற பாரு எப்படி துணைக்கு.
எப்படா
எனக்கு உதவி பண்ணாலும் ஒருத்தரி பண்ணாத இன்னைக்கு.
இங்கேயே கொண்டு புதைச்சிட்டு போறதுக்கு ஐடியா பண்றாங்க.
ஆமாங்க.
ஏய், நான் யார்?
ஓய் ஏய், ராஜாதி ராஜன், ராஜ மாட்ட தாண்டா.
ராஜாதி ராஜன், ராஜ மார்தாண்டன். தலையை வெட்டி தடத்துல வச்சிருவேன்.
ஏங்க
பொண்டாட்டி இல்லைன்னா தாண்டதான் செய்யணும்.
இடம் மாட்டை தாண்டா எருமை தாண்டாங்க.
நீங்க தானே சொன்னீங்க ராஜமார்த்தாண்டன் ராஜ உத்திண்ட கூழாங்காலை
ராஜமார்தாண்டன், ராஜவித்தின் கோலாகலன். நாய எட கூலாங்க கோலாகலன்,
கூலாங்காலா.
கோலாகலை ராஜ கம்பீரன்
ராஜ கம்பீரன். சந்திரகுல பரம்பரையில் வாழையடி வாழையாக வந்தவன்.
வாழையடி வாழையாக வந்தவன்
ஆமா, வணங்காத முடியும், இணங்காத நெஞ்சமும் படைத்திட்ட என்னுடைய பெயர் எக்கோல் சக்கரவர்த்தி.
வணங்காத முடியும் இணங்காத நெஞ்சமும் படைத்திட்ட பெயர் எட்டாள் சக்கரவர்த்தி.
ஆமா, மாமன்னன், மன்னன் துரியோதன மகாராஜா.
மாமன்னன் மன்னன் துரியோதன மகாராஜனுக்கே, எட்டாள் மகா துரியோதன மன்னனுக்கே, துரியோதன மன்னனுக்கே.
எப்படி
ஏங்க சக்கரை கத்தின்னு சொல்றீங்களா?
என்னடா
கட்டிங் கவலை சேவிங் கவலை?
வேண்டாம், அடிச்சு கொள்ள கூடாது.
ஏங்க
உள்ள இருந்து வரும்போதே ஒரே டவுசர் போட்டிருக்கிறவங்க வெளியே வந்துட்டா ஆர்ப்பாட்டம்.
ஏங்க ஏங்க நீங்க தாங்க சக்கரை கத்தினீங்க.
என்னை பார்த்தா இப்ப 8 ஊருக்கு சக்கரை கட்டி சேவிங் பண்றான் அப்படி தெரியல உனக்கு.
ஏங்க நீங்க தாங்க சொன்னீங்க.
சக்கரவர்த்தியாடா?
அட சக்கரவர்த்தி.
ஆமா, உலக பத்தார் தேசத்திற்கும் நானே பேரரசு மன்னன்.
ஏங்க யாருக்குமே சின்ன வணங்க மாட்டீங்களா? ஏங்க யாருக்குமே வணங்க மாட்டீங்களா?
யாருக்குமே கிடையாது.
ஏ சாமி, அப்புறம் நேத்து மட்டும் தேவூர் பஸ் ஸ்டாண்ட்ல லோனுக்காரனை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடுனீங்க.
நான் எந்த காலத்துலயுமே லோன் அப்படி எடுக்கிறாள்டா.
அது காலையில
ஆனா அது கந்து வட்டிக்காரனா?
அது வேறு, இது வேறு.
ஆனா அது வேறு இது வேறு.
ஆமா, மன்னன்
அடே போட வர பண்றீங்க.
டேய் டேய்
நீ சாப்பிடுவ, நீ சாப்பிடாத அடங்க மாட்டான்.
இல்லையா முன்னே சாப்பிட்டுங்க.
மன்னன் துரியோதன மகாராஜனாக இருந்தாலும்
அப்படி துரியோதன மகாராஜனாக நீங்க இருந்தாலும் ஆண்டு வரக்கூடிய
அத்தாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய மன்னன் துரியோதனை பெற்றெடுத்த என் அன்னை பிதா, என் தாய் தந்தைகள் எப்படிப்பட்டவர்கள் சொல்லிட்டு வா.
எப்பேற்பட்டவர்கள்?
அன்பான ஆசைவாடு பெற்றதாதா நாலு வரும் மேனியாக
ஏங்க, உங்களை பத்தி ஒன்னொன்னு கேள்விப்பட்டேன்.
என்னப்பா என்ன கேள்விப்பட்ட?
அது உண்மையா இல்லையான்னு இன்னைக்கு தானே தெரிய போகுது சண்டாளா.
என்ன என்ன சமாச்சாரம்?
ஏங்க, நீங்க தனரேகை படிச்சு வராமா?
என்ன கையிலே தனரேகை, இவருடைய பாதத்திலே பத்மரேகை படைத்தவன்.
ஆமா ஆமா. ஏங்க, கையில அந்த தனரேகை படைச்சிருக்குல்ல, அது எது மேல கை வச்சாலும் வரணுமாமா?
ஆமாண்டா, தனங்கள் வளரக்கூடிய சக்தி உண்டு, வளரும்டா.
ஏங்க, எது மேல வச்சாலுமேவா?
தனரேக கைய தலை மேல வையம்மாங்க, அவ்வளவு அம்சம் பொருந்திய கை இது.
ஏங்க மகாராஜா, ஏங்க நெசமாலும் வளருமா?
என்ன வளரும்டா.
சரி சரி. ஏங்க, அந்த மத்தளக்காரன் புழுது மாதிரி சத்தவன் கை வைங்க, வளருதுன்னு பார்க்கலாம்.
எது மேல கொண்டு போய்
ஏ சண்டாளா, ஏய் ஏய் அதை பார்த்துருக்கிறியா முதல்ல?
அவனுக்கு தாங்க வளரவே மாட்டேங்குதுங்க.
பிறந்ததை வச்சுக்கிட்டே படாத பாடுபடுற, என்னடா வளர சொல்ற?
இல்லைங்க, அதுதான் தனரேகை படிச்சவர்னு சொன்னாங்க, அதுதான் கேட்டேன்.
மன்னன் துரியோதன மகாராஜனை பெற்றெடுத்த என் அன்னை பிதா.
மண்ணே ஓ அன்னை பிதா யாருங்க?
ஆமா, யானைதான் முதல், எறும்புதான் கடைசி.
சரி சரி. கடைசி.
யானை முதல் எறும்பு வரை 84 லட்சம் ஜீவ ஜந்துகளுக்கும் பஞ்சலுக்கும் கத்தராக விளங்கி வருகிறார் முக்கந்தாரி பரம கடவுள்.
சரி சரி சரி.
அந்த சிவபெருமானுடைய ஜடாபாரத்தில் விளங்கி வருகிறாரே யார்?
சரி.
சந்திர பகவான்.
ஆமா.
அந்த சந்திர பகவானுடைய வர்க்கத்துல வாழையடி வாழையாக வந்தவர் எங்க அப்பா திருநாட்டு மகாராஜன்.
ஓ திருநாட்டிய மகாராஜன்.
ஆமா, இவருடைய தாயார் காந்தாரி அம்மை.
சரி சரி. ஓ காந்தாரி அம்மை.
ஆமா, காந்தாரிக்கும் மன்னனுக்கும் அண்டா ஒன்றா இரண்டா 9 பத்தா நாங்க எத்தனை பேர் பிறந்தோம்?
அப்படி காந்தாரி அம்மைக்கும் திருநாட்டி மன்னனுக்கும் நீங்கள் எத்தனை பேர் இருந்தீங்க? ஓய் எத்தனை பேருங்க?
என்னை போல் ஆண் மக்கள் மட்டும் நாங்க சரியாக 100 பேர் பிறந்தோம்.
ஏய் சண்டாளா சண்டாளா.
100 ஆண் மக்கள்.
ஏங்க 100 பேர்னு சொல்றீங்களா?
ஆமா,
உங்க அம்மா சாமானு சிரிச்சா பெருசா?
எந்த சாமான்?
ஏங்க ஏங்க ஏங்க
கேக்குறதாயே? என்ன சாமான் கேக்குற?
ஏய் சமையல் செய்ய கொடுக்குறோம் இல்லைங்க, சோறாக்கி போடுறாங்கல்ல 100 பேத்துக்கும், அந்த சாமான சிரிச்சா பெருசான்னு காட்டுங்க.
என்னடா சாமான் என்னடா சாமானா? அடடடடா. ஆமாண்டா ஆமாண்டா, 100 பேர்த்துக்கு சாப்பாடு செய்யணும்னா அந்த பாத்திரம் கொஞ்சம் பெருசா தான் இருக்கும்.
பெருசுதான்டா, 100 பேருக்கு
ஆமாங்க, பெருசா தாங்க இருக்க, பெருசா இருக்க முடியுதாங்க இத்தனை பேரு.
தம்பி, நீ அர்த்தத்தை அனர்த்தமாக்குகிறாய்.
இல்லைங்க,
அடிக்கடி நெருக்கடி செய்தால் இது ஆபத்து கறிகுறி ஆகிவிடும். ஜாக்கிரதை.
நீங்க அவங்க வீட்டுக்கு போறீங்க.
அவுப்புத்த ஆபத்து கறிகுறிடா.
அட ஆபத்து.
ஆமா, அதனால் 100 ஆண் மக்கள், எங்களுக்கு ஒரு அழகிய தங்கையும் உண்டு.
சரி சரி சரிங்க. சரி, அழகிய தங்கை துர்ச்சடை.
துர்ச்சடை துரியோதன முதல் நாங்க துர்ச்சடை வரை நாங்க 101 பிள்ளைகள்.
அட 101 பிள்ளைகள்.
நாங்க பிறந்திருந்தாலும் இந்த கண்டசோதனை அடிக்க உலகத்தில் எங்களுக்கு இருக்கப்பட்ட ஜென்ம விரோதிகள் அன்னவர்களை நினைத்தால் எரிமலை குமருபடி உள்ளமே குமரிக் கொண்டிருக்கிறது.
உலகத்தில் ஜென்ம விரோதிகள் குமரிக்கொண்டிருக்கிறது.
காற்றாற்று வெள்ளத்தை போல கோபமே பொங்கி எழுகிறது.
சரி சரி, அப்பேற்பட்ட விரோதி யாருங்க?
அப்பேற்பட்ட அயோக்கிய பசங்க அந்த கண்டவனுக்கு பிறந்தாங்கள குண்டக ஜாதிகள்.
யாரு யாருங்க? யார சாமி சொல்றீங்க?
என்னுடைய எதிரி பேசுறேன்.
சரி சரிங்க.
அந்த எதிரிகள் யா சொல்கிறீங்களா?
யாரு?
அன்பா அடி கண்ணுமாக யாரு கண்டவன் அன்பா அந்த பாவி, அந்த பாவி, அந்த பாண்டவர்கள் அதுக்கு பங்குமாக யாரு பாதி நாடு அன்பா அந்த பாவி, அந்த பாவி, அந்த பாண்டவர்கள் அடல சிறிய தந்தை அன்பால பெற்றெடுத்த அந்த பாண்டவர் நண்பா,
மகாராஜா,
என்னும் வகையாளி எனக்கு ஏற்பட்ட சத்ராவதி, எனக்கு பங்கு வகையாளி பாதிநாடு தாயாதி.
இன்னும் பகையாளி ஏற்பட்ட சத்ராவதி. யாரு யாருங்க? சரி,
எதிரிகளாகப்பட்டவள் யார் தெரியுமா?
யாருங்க?
பஞ்ச பாண்டவன் என்று அழைக்கிறார்களே.
ஆமா,
நாய்க்கு பெயர் முத்துமாலையா,
ஓ, நாய்க்கு பெயர் முத்துமலையா, பட்டு குஞ்சமா.
விளக்கமாத்துக்கு பெயர் பட்டு குஞ்சமா. கேடுகட்ட அயோக்கிய பசங்களுக்கு, பஞ்சபனாதி பசங்களுக்கு, பாண்டவர்களுக்கு பஞ்ச பாண்டவர்கள் என்று பட்ட பேர் உண்டா?
ஆமாங்க.
அந்த கண்டவனுக்கு பிறந்தாங்களே குண்ட கஜாதிகள், அந்த ஐவராஜாக்களுமே எனக்கு ஜென்ம விரோதி.
ஆமா, ஓ, ஜென்ம விரோதிகள்.
ஆமா, எதனால் பகை?
சரி சரிங்க. எதனால பகை?
அண்ணவன் யாரு? அன்பா, அவங்களோ சித்தப்பார் மக்கள், நாங்களோ பெரியப்பார் மக்கள்.
சரி,
உடல் நல்ல போல பசுவும் கன்று போல பால் நீர் போல் ஒற்றுமையாக வாழக்கூடிய எங்களுக்குள் எதனால் சண்டை சச்சரவு, எதனால் போட்டி பொறாமை?
எதனால பகை? ஆமா,
அன்பா, அவங்க இருப்பது 5 பேரு, நாங்க இருப்பது 100 பேரு.
சரிங்க.
இருப்ப நாடாகப்பட்டது ஜெகமென்று சொல்லக்கூடிய உலகமாகப்பட்டது 56 தேசம்.
சரி.
நாளைக்கு அவனுக்கு 56 வாளையத்தையும் சரிபாதி பிரித்தால் பாண்டவர் 5 பேத்துக்கு சரிபாதி நாடு, இந்த கௌரவர்கள் 100 பேத்துக்கு சரிபாதி நாடு பிரிக்கிறதா அப்படின்னு ஒரு கெட்ட எண்ணத்தை மேற்கொண்டேன்.
ஆமா. ஓ, கெட்ட எண்ணத்தை மேற்கொண்டீங்க.
அவங்க இருப்பது 5 பேர் தானே.
சரி சரி.
ஐவர் ராஜாக்களை சுலபமாக கொண்டு வடித்து விட்டார்.
ஆமா
அவனுக்கு 56 வாழைக்கு நாமளே ஓர்க்குள்ளே உட்கார்ந்து அரசாட்சி செய்யலாமே அப்படின்னு மன பொறாமை கொண்டு அந்த பாண்டவனை மடிப்பதற்காக எண்ணற்ற வஞ்சகம் ஏராளம் செய்து விளையும் வைத்த எப்படி ஓரமா வதைப்பாங்க.
ஆமா. சரி, முளையிலே கிள்ளி பண்ணுங்க. இல்லைங்க, முளைப்புளியே கிள்ளி பண்ணுங்க.
விளைந்து வரும் பயிரை விளைந்து வரும் போதே சொல்லணுமா?
ஆமாங்க.
பாண்டவனை சிறுவயதா இருக்கும் அதை அழிக்க வேண்டும் என்று நான் என்னென்ன வஞ்சகம் செய்தேன்.
என்னங்க?
அடா போக வழிதனிலா, அடா போய் கொள்ளுங்க அன்பர் யார வெட்டி வைக்க, அட நடக்கும் வந்த தனத்தடியில அட நக்குமில்ல மாறி அட ராஜி வைத்த அட நரக்குனால அட மாறி கட்டி ஏன் ஏன் தெய்வங்களே கொல்ல பார்த்தேன். ஓ இப்படி ஆகத்தானே அன்பா,
மகாராஜா
ஏடுகட்ட பாண்டவர்களை மடுப்பதற்காக எண்ணற்ற வஞ்சகம் ஏராளம் செய்தேன்.
அழைப்பதற்காக. சரி சரி
போகு வழிதலில பொய்க்குழி வெட்டி வைத்தேன்.
சரிங்க.
நடக்கின்ற தடத்தில் நச்சுமணி நாட்டி வைத்தேன்.
சரி
உண்ணுகின்ற சாதத்துல நஞ்சு என்ற மருந்து கலந்து வைத்தேன்.
சரி
படுக்கின்ற பாய்கின்ற பாம்புகளை விட்டு வைத்தேன்.
சரி.
அத்தனைக்கும் செத்தாங்களாடா?
சாவலியா?
சாகவே இல்லையடா.
ஓ, சாகவே இல்லை.
ஆமா, மறுமுறை கட்டவன், மாடார்கள் மேய்ச்சவன், மத்தாலும் திருப்பாலை அடிபட்ட மானையன கட்டவன், மரக்கோல் பிடிக்கக்கூடிய மடையன், அந்த கண்ணனுடைய கிருபராட்சத்தால ஐவர் ராஜாக்களும் நாளுக்கு நாள் தப்பி பிழைத்தார்.
சரி சரி. ஆமா ஆமாங்க. ஆமா. சரி சரி.
இறுதி முறையாக பாண்டவர்கள் அழிப்பதற்காக அரக்கு நாள் மாளி கட்டி அதிலே கொல்லப்பட்டோம்.
ஆ ஆ சரி.
அங்கேயும் தப்பி பிழைத்து பாஞ்சாலதாசன் சென்று பாஞ்சாலி திருமணம் செய்து சேர வேண்டிய ராஜ்யத்தை பிரிச்சு கொடுன்னு கேட்கறாங்களே.
ஆ ஆ சரி சரி.
அப்பொழுது தந்தையாகப்பட்ட திருதராட்டின்னு சொன்னார், அப்பா பாண்டவர்களே, நீங்க அரக்கமா மாளிகையில் மாண்டு விட்டீர் என்று இப்படி மகனாகப்பட்ட துரியோதனுக்கு இளவரசு பட்டம் கட்டியாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதனால இருப்பது பழைய ராஜதானிய மண்டபம், யயாதி மகாராஜன் ஆண்டது, அங்கே குடியேறுங்கள் என்று சொன்னார்.
ஆ ஆ ஆமா. சரி.
அப்பொழுது எரிக்க முடியாத வனத்தை 7 முறை தகனம் செய்து இந்திர பிரசந்தம் என்று பெயரை சூட்டி பாண்டவர்கள் அங்க சுகமா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ சரி.
எப்ப நேரமும் காலமும் வந்து சேரும், இந்த பழிக்கு பழி எடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ சரி சரி.
இருந்தாலும் நம்முடைய நாட்டை தேடி யாரோ வந்து கொண்டிருக்கிறாரே, என்ன விஷயம்?
ஆ ஆமா.
எடுத்தா
அதானே.
யாரது?
என்னப்பா அது?
நான் இந்திரபிரசம் வரேங்க.
எங்கிருந்து வர்ற?
இந்திரபிரசவம்.
இந்திர சாபம்.
ஆமாம்.
யார் தர்மர் அனுப்பி வைத்தானா?
ஆமாங்க.
அவனுக்கு நமக்கு ஆகாது.
ஆகாதுதான்.
என்னதான் இருந்தாலும் தம்பி.
ஏதோ நிருபம் எழுதி அனுப்பியிருக்கிறான்.
ஆமா.
ஆமாங்க, பாருங்க.
பார்க்கலாம். படிச்சவரா?
இல்லைங்க, நான் குடிச்சு வருங்க.
மோரி பார்க்கும்போதே
ஆமாங்க.
என்னைக்கு
மகா மகா ராஜஸ்ரீ மகான் என்ற கணபுருந்திய இந்திரபிரசந்தத்தை ஆண்டு வரக்கூடிய தாராபுகழ்படைத்த தர்மராஜன் எழுது வாசகம் என்னவென்றால்,
ஆ ஆ ஆ ஆ என்னவென்றால்,
என்னவென்றால்
இவருடைய தந்தையாகப்பட்ட பாண்டுராஜன் மாண்டு மடிந்து சொர்க்கபதி சேராமல் 47 கோபுரத்துக்கு முன்னதாக வவ்வால் பற்றி வடிவத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஆ சரி, ஆ ஆ
சரி, ஆமா,
அவரை சொர்க்கபதி சேர்த்த வேண்டும். சாலோக சாமீப சாயுச்சின்னு சொல்லக்கூடிய நான்காம் பதம் சேர்க்க வேண்டுமானால் யாராலும் செய்ய முடியாத மகத்தான ஒரு யாகம் செய்கிறோம்.
ஆமா,
சரி,
இந்த ராஜசூய யாகத்தில் அனைத்து நாட்டு மன்னர்களும் கலந்து கொள்ள வேண்டும்.
ஆ ஆமா
வேண்டும்.
இப்படிக்கு தர்மராஜன்.
ஆமா,
என்ன ஒரு இருமாறுபடா!
ஏங்க
பாண்டவர் கூட்டத்தையே நான் வேரோடு கருவருக்குன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
நீங்க செத்தவங்களுக்கு திதி கொடுக்குறாங்களா?
அதானே.
உண்டா?
ஆ
இன்னவர்களை உயிரோடு விட்டு வைக்கலாமா?
விட்டு வைக்கலாமா?
அந்த பூஜை நான் சரிவர நடக்கக்கூடாதா?
ஆமாங்க.
ஏனென்றால் தர்மராஜன் நிருபெழுதி அனுப்பியிருக்கிறான்.
ஆ ஆமா
நான் எங்கு போவதாக இருந்தாலும் என்னுடைய தாயோடு உடன் பிறந்தார் தாய் மாமன்.
ஆ ஆமா.
யாரு?
யாரு?
சகுனி மாமன்.
ஓ, சகுனி மாமன்.
என்னுடைய மாமனுடைய வார்த்தை மீறி எதுவுமே எங்க அரண்மனையில் நடக்காது.
சரி சரி.
கோடு கிழிச்சு விட்டா அந்த கோட்டை தாண்ட மாட்டோம்.
ஆ ஆமாங்க.
ஆமா,
அப்பேற்பட்ட சகுனி மாமனை வரவழைத்து
சரி.
வரவழைத்து செய்ய
இதற்கு ஒரு ஆலோசனை செய்ய வேண்டும்.
ஆமா.
வேண்டும்.
அதனால் என்னுடைய மாமனாகப்பட்ட சகுனி மாமன், அண்ணனாகப்பட்ட அங்குதேசாதிபதி கர்ணமன்னன், தம்பியாகப்பட்ட துச்சாதனன், இன்னும் இருக்கப்பட்டவர் அத்தனை பேரையும் அழைத்தேன் அழைத்துக் கொண்டு வா.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியாகட்டும்.
போய் வா.
ஆ.